இனிய நண்பரே, வணக்கம். வாழ்க வளமுடன். நீங்கள் விரும்பி சுவைத்து மகிழும் வகையில் புதிய தமிழ்ச் சொற்களை அறிமுகப்படுத்தும் உயரிய பணியில் புதுச்சொல் புனைவோம் என்னும் இந்த புதிய வலையொலி ஓடை யூடியூப் சேனல் ஈடுபட்டிருக்கிறது. புதிய காணொலிகளை உருவாக்கி வெளியிடுவதன் மூலம் புதிய தமிழ்ச் சொற்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதே இதன் நோக்கம். இந்த வரிசையில் நீங்கள் இப்போது காணப்போகும் காணொலியும் ஒன்று. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொலியில் காணப்படும் மணி அடையாளத்தை சொடுக்கி புதுச்சொல் புனைவோம் என்னும் இந்த வலையொலி ஓடையில் உறுப்பினராகச் சேருங்கள். உறுப்பினராகும் ஒவ்வொருவருக்கும் புதிய சொற்களை அறிமுகப்படுத்தும் காணொலி வெளியிடும்போது அந்த செய்தி தவறாமல் உங்களை வந்து அடையும். அத்துடன் கட் காணொலியில் காண அடியில் காணப்படும் கட்டைவிரல் குறியை சொடுக்கி உங்கள் ஆதரவையும் நல்குங்கள். புதிய சொற்களை பற்றி உங்கள் மேலான கருத்துக்களை பதிவு செய்வதையும் அன்புடன் வரவேற்கிறேன். நண்பரே, இனி காணொலியை காணுங்கள். அலைமாற்றி இன்வெர்ட்டர். அலைமாற்றி என்பது மாறலை மின்சாரம் ஆல்டர்னேட்டிவ் கரண்ட் பெறும் வெளிமூலம் நேரலை மின்சாரம் டைரக்ட் கரண்ட் சேமிக்கப்படும் மின்கல அடுக்கு இரண்டுடனும் இடையறாது இணைப்பு பெற்றிருக்கும் ஒரு மின்பேழை. குடியிருப்பு இல்லங்களிலும் வணிக நிறுவனங்களிலும் பயன்பாட்டிலுள்ள இம்மின்பேழை மாறலை மின்வலியை ஆல்டர்னேட்டிவ் கரண்ட் நேரலையாகவும், அதாவது டைரக்ட் கரண்ட், நேரலை மின்வலியை மாறலையாகவும் மாற்றித்தரும் வல்லமை உடையது. மின்வாரிய இணைப்பு போன்ற வெளி மூலத்திலிருந்து, அதாவது அவுட்சைடு சோர்ஸ், கிடைக்கும் மாறலை மின்சாரத்தின், மாறலை என்றால் ஆல்டர்னேட்டிவ் கரண்ட், ஒரு பகுதி இன்வெர்ட்டர் கருவியில் நேரலை மின்சாரமாக, அதாவது டைரக்ட் கரண்டாக மாற்றப்பட்டு அதனுடன் இணைந்த மின்கல அடுக்கில், அதாவது பேட்டரியில் சேமிக்கப்படுகிறது. மறுபகுதி வீட்டு பயன்பாட்டுக்கு அனுப்பப்படுகிறது. மின்கல அடுக்கு முழுமையாக செறிவூட்டப்பட்ட பின், ஆஃப்டர் ஃபுல்லி சார்ஜ்டு, அதற்கு செல்லும் மாறலை மின் தொடர்பு துண்டிக்கப்பட்டுவிடும். வெளி மூலத்திலிருந்து கிடைக்கும் மாறலை மின்சாரம், அதாவது ஆல்டர்னேட்டிவ் கரண்ட், முழுவதுமாக வீட்டு பயன்பாட்டுக்கு இன்வெர்ட்டர் கருவியால் திருப்பிவிடப்படும்.
வெளி மூலத்திலிருந்து கிடைக்கும் மாறலை மின்சாரம் துண்டிக்கப்படும் நேர்வுகளில் இன்வெர்ட்டர் கருவியானது மின்கல அடுக்கில், அதாவது பேட்டரியில் சேமிக்கப்பட்டிருக்கும் நேர் நேர் மின்சாரத்தை, அதாவது டைரக்ட் கரண்ட்டை ஈர்த்து மாறலை மின்சாரமாக மாற்றி வீட்டு பயன்பாட்டுக்கு அனுப்பிவிடும். மாறலை மின்சாரத்தை நேரலையாகவும் நேரலை மின்சாரத்தை மாறலையாகவும் மாற்றி கொடுத்து வீட்டு பயன்பாட்டுக்கு தர தடங்கலின்றி மின்சாரம் கிடைக்கச் செய்யும் பணியை இந்த இன்வெர்ட்டர் மேற்கொள்கிறது. மின்கல அடுக்கினுள் உறக்க நிலையில், அதாவது டார்மன்ட் ஸ்டேட் இருக்கும் மின்னேற்றத்தை மீட்டு மாறலை மின்சாரமாக மாற்றி அளிக்கும் மின்பேழையை அலைமாற்றி பேழை என்று அழைக்கலாம். இதை இன்னும் சுருக்கி அலைமாற்றி என்றே கூறலாம். கோடு அறியும் கருவியை கோடரி, கோடு கூட்டல் அரி சமம் கோடரி என்பதைப் போல அலைமாற்றி அளிக்கும் கருவியை அலைமாற்றி என்று கூறுவது சாலப் பொருத்தமாக இருக்கும். இன்வெர்ட்டர் அலைமாற்றி. நண்பரே, காணொலியை கண்டு மகிழ்ந்தமைக்கு மிக்க நன்றி. இந்த காணொலி வாயிலாக அறிமுகப்படுத்தியுள்ள புதிய தமிழ்ச் சொல்லை புழக்கத்தில் விட நீங்களும் முயலுங்கள், நானும் முயல்கிறேன். எல்லோரும் முயன்றால் இச்சொற் இச்சொல் மக்களை எளிதில் சென்று அடையும் அல்லவா? தமிழுக்கு வளம் சேர்க்க நாம் இணைந்து பணியாற்றுவோம். வாழிய செந்தமிழ்ச் செல்வரே, வாழிய நீவிர், வளமுடன் நூறாண்டு. நன்றி, வணக்கம்.